கண்ணே கண்ணி கண்ணிமில கண்டேன் உனை நானே கண்ணே கலைமானே கண்ணி மயிலன கண்டேன் நானே அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன் ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன் ராதிரான் போறாரோ கண்ணே கலைமானே கண்ணி மயிலன கண்டேன் உலை நானே ஊமை என்றால் ஒரு வகை அமைதி ஏழை என்றாள் அதில் ஒரு அமைதி பண்பாடும் ஆனந்த குயில் பேடு ஏனோ தெய்வம் சதி செய்தது பேதை போல விதி செய்தது கண்ணே கலைமானே கண்ணி மயிலன கண்ணே நானே சந்திப்பகல் உன்னை நான் பார்க்கிறேன் ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன் ராரி ரோ காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தே கண்மணி உனை நான் கருத்தினில் நிறைத்தே உனக்கே உயிரானேன் என்னாலும் என நீ மறவாதே நீ இல்லாமல் எது நிம்மதி நீதான் என்றும் என் சந்நிதி கண்ணே கலைமானே கண்ணி மயிலன கண்டேன் உனை நானே அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன் தான் கேட்கிறேன் ராரி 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 ரோ ரோ ரோம் ஓராரிரோ ராம் ஓராரிரோ ராம் ஓராரிரோ ராம் ஓராரிரோ இந்த பாடல் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நன்றி வணக்கம்